சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையம், அருள்மிகு காரணீஸ்வரர் திருக்கோயில்.
எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுரை ஸ்ரீ காரணீஸ்வரர் திருக்கோவிலிருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நேரம் மதியம் பனிரெண்டு மணி.
காரணீஸ்வரர் கோயில் தேரடி கோயிலேருந்து ஒரே நேர் தேரடி தேர்லேருந்து அந்த அல அலங்காரம் பண்ணியிருக்கு பாருங்கள். அதுதான் குருலிங்க சாமி சித்தர் ஜீவசமாதி. நேராக போனால் சைதாப்பேட்டை சுரங்கப்பாதை வரும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
என்ன லேட்டாக வந்துட்டீங்க?
ஆமாம்,
பிரசாதம் சாப்பிடுங்க கரெக்டான டைம். ஓகே.
அன்னதானம். இங்கே ஞான விநாயகர் திருக்கோயில், அது பக்கத்தில் தான் குருலிங்க சாமி சித்தர் ஜீவசமாதி. அன்னதானம் நடை கொண்டிருக்கிறது. அன்னதானம். வணக்கம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாமிகள் ஜீவசமாதி கீழே இருக்குது. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
சரியா அபிஜித நேரத்தில் அன்னதானம் எப்பயோ துவங்கி நல்லா நடந்துகிட்ருக்கு. நல்லோர் நினைத்த நடந்துருக்கு. இந்த பக்கம் போனால் அந்த சுரங்கப்பாதை வரும். மெஹர் பாபா தவம் செஞ்ச இடம்லாம் இங்கே தான் இருக்குது. மெஹர் பாபா, மெஹர் பாபா சொன்னேன்,
கவனிக்கல நான்.
பேர் பிராமின் தெருவுங்க. இங்கே வந்து இந்த மாதிரி ஆஃபீஸ் தான் இருக்கா. இந்த வீட்டில் தான் மெஹர் பாபான்ற சித்தர் தவம் செய்த இடம். மெஹர் பவான். இது எப்போ திறக்கிறாங்க எப்போ மூடுறாங்கன்னு தெரியல. மெஹர் பவன் மகாராஷ்டிராலேருந்து வந்து தவம் செய்தவர். மகாராஷ்டிராவில் சிரடி பக்கத்தில் ஆனந்த் என்ற ஊர்லேருந்து வந்து இங்கே தவம் செய்து செய்தவர் மெஹர் பவான். ஒரு சமாதி மகாராஷ்டிரா ஆனந்த் இந்த இடத்துல இருக்குது. நெட்டில் மெஹர் பாபான்னு போட்டால் நிறைய வரும். மெஹர் பவான். உணவு தவம், அன்னதானம்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து உண்ணும் சோறு தின்னும் வெற்றிலை பருகு நீர் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றே அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருக்கும் இறைவனை உணவிற்குள் பார்க்க தெரியணும். ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அரிசியிலே அவருடைய கையெழுத்து, இறைவனுடைய கையெழுத்து இருக்குது, அவருடைய சக்தி இருக்குது. இப்போ இந்த உணவு தான் இறைவனுடைய வடிவம். அதனால தான் உண்ணும் சோறு பருகு தின் பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் வைணவத்தில் சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, எங்கே எப்போ சாப்பிட்டாலும் நம்ம பசியில் நம்ம கையால் இருபது முறை முப்பது முறை சாப்பிட்றதா ஒரு கணக்கு இருக்குது. ஒவ்வொரு முறையும் நமக்கு விருப்பமான மந்திரம் சொல்லி இல்லை சாமி பேரை சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். முதல் கவலம் மட்டும் நம்ம சாமி பேரை சொல்லி சாப்பிடுவோம். அப்புறம் வந்து ரெண்டாவது கவலம் மூணாவது கவலத்துக்கு டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, அரட்டை அடிக்கிறதுன்னு போயிடும். பாருங்கள், எல்லாமே அரட்டை அடிச்சுக்கிட்டு தான் சாப்பிட்றாங்க. இப்போ கண்ணு முன்னாடி இருக்க இறைவனுக்கு நம்ம அவமரியாதை பண்ணுற மாதிரி இது வீட்டில் இருந்தால் டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது அப்படின்னெல்லாம் இருக்கும். அது மாதிரிலாம் செய்யாமல் உங்களுக்கு விருப்பமான மந்திரத்தை நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரையும் சொல்லி சொல்லி சாப்பிட்ணும். சாப்பிடும்போது வேறு எதுவும் பேசக்கூடாது. ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லி சாப்பிட்லாம். எந்த சூழ்நிலையிலும் வீட்டில் சாப்பிட்டாலும், கடையில் சாப்பிட்டாலும், பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாலும், கல்யாண வீடு, அன்னதானம், எங்கே இருந்தாலும் இறைவன் இருக்கிறார். அணுவிற்கு அணுவாய் அப்பால் கப்பாலுக்கு இறைவனை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வணங்கி சாப்பிட்ணும். உணவு தவம் செய்யுங்க, உங்களுடைய எந்த கஷ்டமும் நீங்கிடும். இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு உறவுகளுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை குடும்பத்தில் எல்லாருக்கும் சொல்லி பழக்கப்படுத்துங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு சொல்லி பழக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். திரும்புங்க, என்ன பார்த்து. காரணேஸ்வரர் கோயில் நம்ம இப்போ பன்னெண்டு மணிக்கு வந்தோம். இப்போ ஒரு மணிக்கு திரும்ப போகிறோம். கோயில் பக்கத்தில் மரம்லாம் மறைக்குது.
அவங்க முன்னிலையில நல்லபடியா திருப்பணி பண்ணி ரெண்டு ஆண்டுகள் படி கும்பாபிஷேகம் பண்ணோம். இப்ப இன்னைக்கு சுவாமியோட நூத்தி முப்பத்தி எட்டாவது குரு பூஜை. சுவாமியோட பூர்வீகம், அதாவது செவி வழி வந்து செய்தி தான் நான் சொல்றேன். அவரோட பூர்வீகம் விருதாச்சலம். விருதாச்சலத்திலிருந்து வந்தார். அவர் சிவனடியார். சென்னையில காரணேஸ்வரம் காரணேஸ்வரம் மாரியம்மன் நடுவுல விளையாட்டுகள் நிறைய செஞ்சாரு. அதே மாதிரி இன்னொரு கதை என்னன்னா, ராமலிங்கமும் குருலிங்கமும் ஒண்ணு அப்படின்னு ராமலிங்க அடிகளாருடைய கட்டப்பள்ளி பார்க்கறதுக்கு முதலியார் தான் போறாரு. அவர் வந்து சமாதி ஆகிற நாள் வந்துருச்சு. சமாதி ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது காரணேஸ்வரர் கோயில் தான் ஆகணும்னு நினைக்கிறார். ஆனா அங்க வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனால அப்ப அந்த தெருவில் அப்படி நடந்து வரும்போது இங்க ஒரு இடம் அவங்களுக்கு வந்து இந்த இடம் நம்ம சமாதி காரணேஸ்வரர் கோயில் நல்லா இருக்குன்னு கேட்டிருக்காரு முதலியார்ட்ட. முதலியார் வந்து அவரு என்ன ஒரு மூட்ல இருந்தாருன்னு தெரியாது, கொடுக்கல. அவர் கொடுக்கல. போயிட்டு வந்தாருன்னு நேரா கோவிச்சுட்டு ஆத்தங்கரையில உட்காந்துட்டாங்க. அடையார் ஆத்தங்கரையில. அப்ப முதலியார் வீட்டுல வந்து எல்லாருக்கும் வயிற்று வலி, ஏதோ ஒரு நோய், எதனால இவங்களை கொடுக்கலன்றதுனால ஏற்படலை. பட் அவங்க ஏற்பட்டதுன்னு என் வைத்தியர்கிட்ட கே கேட்டாலும் இந்த பலன் வரல. அப்ப அவங்க வீட்டுல வந்து ஒரு வேலைக்காரர் வந்தாரு. சாமி பத்தி தெரிஞ்சு, எப்பா இவர் சாதாரணமான ஆளா தெரியல அப்படின்னு சொல்லி சாமிக்கு ஆத்தங்கரையில கோச்சு உட்கார்ந்தாரு. போய் முதலியாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு உடனே கமண்டலத்துல விபூதி போட்டு தண்ணி கொடுத்து இதை கூட அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு வயிற்று வலி சரியா போச்சு. அந்த ஒரு நன்றி ரொம்ப சந்தோஷத்துல வந்து நீங்க உங்களுக்கு இடம் வேணும்னு கேட்டாரு. சாமி இவ்வளவு தான் இடம் கேட்டாரு. அப்படின்னு அந்த கேட்ட இடமே வந்து ஒரு சமாதி மாதிரி தான். அவர் கொடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாவது ஆண்டு ஜீவசமாதி கார்த்திகை மாசம் நாலாவது சோமவாரம் சமாதி இருக்காரு. நம்ம குருஜி வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இங்க வந்து சாமி நூத்தி எட்டாவதுல இருந்து ஆரம்பிச்சோம். இப்ப நூத்தி முப்பத்தி எட்டாவது கோயில். அதனால இதுவா நூத்தி முப்பத்தி எட்டாவது, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து கணக்கு பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நூத்தி முப்பத்தி எட்டு வருஷம் கொடுத்தது.
இது எத்தனை வருஷம்?
Thank you sir.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. பொறுமையா சொல்லிட்டீங்க, மீண்டும் நன்றி.
வாங்குங்களா? வாங்குங்களா? அண்ணன் அக்கா உங்க ஆயா ரொம்ப வச்சாதீங்க.
ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சித்தர் குருலிங்கசாமி நூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்ற சிறப்பு காணொலியில் அவருடைய வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பழைய காணொலியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கி வந்து இங்கே என்னென்னா, அந்த சா நம்ம மேலே எல்லாரும் பார்க்குறது வந்து ஜீவசமாதி கிடையாது. சா தரிசனம் பண்ணுற இடத்துக்கு மேலே கீழே பாதாளத்தில் சாமியோட ஜீவசமாதி இருக்குது. அது வாய்ப்புள்ளவர்கள் அந்த இடத்த கேட்டு தெரிஞ்சு தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு. இது ஒரு கிலோ.